இப்போ வந்து நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கனவா கருவாடு தொக்கு தான் பார்க்க போகிறோம். இதை வந்து சாதத்துக்கு அப்புறம் கஞ்சிக்கு இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து எப்படி செய்கிறேன்னு வந்து பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னு பாருங்கள்.
கருவாடை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். அப்புறம் ரெண்டு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் நான் எடுத்திருக்கேன்.
நீங்களும் ஃப்ரீயாக இருக்கும்போது செஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் இந்த மாதிரி வாங்கியிருக்கலாம் பாருங்கள். இதுக்கு வந்து நான் வந்து கால் கிலோ அளவில் வந்து கனவா கருவாடு எடுத்திருக்கேன்.
வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாய் வச்சு கடாய் நல்லா சூடானதுக்கடுத்து எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கடுத்து கடுகு உளுந்து மட்டும் போட்டுக்கணும். கடுகு உளுந்து நல்லா வெடித்து வந்தோடனே நான் வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். எனக்கு சின்ன வெங்காயம் போட்டுட்டு சின்ன வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து கிளறி விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம்.
வந்து ஆயில் வந்து அதிகமாகிடுச்சு, நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ கிளறி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ சால்ட்டு சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து கருவாட்டில் வந்து கருவாடுனாவே எல்லாத்துலேயும் உப்பு தான் இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து சுடுதண்ணி போட்டு நல்லா கொதிக்க வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துட்டனால இதில் வந்து அளவு உப்பு இருக்காது. அதனால் நமக்கு தேவைக்கேற்ப பார்த்து உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. அப்போ இப்போ பாருங்கள், நல்லாவே உங்களுக்கே தெரியும் நான் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. பேஸ்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க லைட்டாக. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அந்த பச்சை வாடெல்லாம் போனோடனே ஒரே ஒரு பச்சை மிளகா அப்புறம் கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கோம். பச்சை மிளகா வந்து நம்ம வந்து ஃப்ளேவருக்காண்டி ஒன்றே ஒன்று தான் சேர்த்துருக்கோம். நான் ஒரு கையிலேயே வீடியோ எடுத்துகிட்டு சமைக்கிறதுனால என்னால் பண்ண முடியலை. அதனால் வச்சுட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் நான் இதை நல்லா கிண்டி விட்டேன். நீங்கள் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டு இந்த ஸ்டேஜ் வந்தோடனே மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து நவீன் சிக்கன் மசாலா, அப்புறம் வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் இருக்குது பார்த்தீங்களா அது, அப்புறம் மிளகாய்த்தூள் இதெல்லாம் தான் சேர்த்துருக்கேன்.
இதில் வாசம் எதுக்குறது இருக்கிறதா?
சேர்த்துட்டு நல்லா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா பொருள்லாம் தக்காளி வெங்காயத்தோட நல்லா குக்காகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கழுவி வச்சுருக்கிற கனவா கருவாடை வந்து இதில் போய் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ ஆஃப் அன் ஹவர் கழித்து திறந்து பார்த்தோம்னா அந்த கருவாடெல்லாம் நல்லா குக்காகி வந்திருக்கும். இதுதான் சுட சுட வந்து கனவா கருவாடு நமக்கு வந்து தொக்கு பதத்தில் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி எப்போயாச்சும் கனவா கருவாடு இதெல்லாம் வாங்குனீங்கன்னா சமைச்சு பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் தான் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.